எல்லாருக்கும் வணக்கங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ பொதுவாகவே நம்ம சர்க்கரை நோய் வந்து பொதுவாக அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறத பரவலாக பார்க்குறோம். அது சர்க்கரை நோய் அதிகமாகிறதுக்கு காரணமே நம்ம அரிசி சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றதுனால தான் சர்க்கரை நோய் அதிகமாகுதுங்கிறது நம்ம எல்லாருமே பரவலாக சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம அகத்திய மாமுனிவர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட சீடர் வந்து ஒரு தேரையர்னு ஒரு மகா சித்தருங்க. அவர் ஆக்சுவலாக மருத்துவ அறிஞர் கூட. அவர் கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பதார்த்த குண சிந்தாமணின்னு ஒரு புக் எழுதியிருக்காருங்க. அந்த புக்கில் வந்து நீரிழிவு, அதாவது சர்க்கரை நோயை வந்து கொல்ற ஒரு அரிசி பற்றி சொல்லியிருக்காருங்க. அதாவது மணிச்சம்பா, அதாவது நல்ல மணிச்சம்பா நாடுகின்ற நீரிழிவை கொல்லும், மெல்ல பசி அளிக்கும் அப்படின்னு பாடியிருக்காருங்க. ஆக்சுவலாக அந்த மணிச்சம்பாங்கிறது நம்மளோட பாரம்பரிய அரிசி ரகம்ங்க. பேருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா அரிசி மணிமணியாக இருக்குங்க. ஆக்சுவலாக பொதுவாகவே நம்ம பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே என்னென்னா அதிகப்படியான நார்ச்சத்து கொண்டதுங்க. அதாவது ஃபைபர் அதிகமாக இருக்கும். ஆனால் கிளைசிமிக் பார்த்தா லோ கிளைசிமிக். அதாவது கிளைசிமிக்னா என்னென்னா நம்ம சாப்பிட்றப்போ ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் லெவலில் ரொம்ப கம்மியாக அதிகமாகும். ஆனால் அதே இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாப்பிட்ற பொன்னி அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைஸ் மில்லில் பாலிஷ் ஆகி பாலிஷ் ஆகி வர்றதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காதுங்க. அதாவது ஃபைபர் எல்லாம் கம்மியாகி கடைசியில் வெறும் கிளைசிமிக் மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் அதை சாப்பிட்டோம்னா உடனே நம்ம ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிருதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே நம்ம பாரம்பரிய அரிசி ரகங்களை சேர்த்துக்கிறது நல்லது. அதுலேயும் குறிப்பாக நம்ம மணிச்சம்பா மாதிரி அரிசிகளை சேர்த்துக்கலாம். அதை சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்லாம், நீங்கள் கஞ்சியை வச்சு குடிக்கலாம். அல்லது இட்லி தோசைக்கு வேண்டும்னா இட்லி தோசை ஆட்டுறப்ப இதை ஒரு பங்கு சேர்த்து அரைச்சி இட்லி தோசை கூட சாப்பிட்லாங்க. அதனால் எல்லோரும் இந்த மாதிரி இது பாரம்பரிய அரிசிகளை நம்ம உணவு பழக்க வழக்கத்தில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.